Hi friends, welcome to cinima vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதிக வசூல் செய்த டாப் டென் திரைப்படங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். டாப் டென்னில் இருக்கிறது அருள்நிதி நடித்த Demonte Colony part two movie அறுபது கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து டாப் நைனில் இருக்கிறது சியான் விக்ரமோட தங்கலான் திரைப்படம் எண்பது கோடி வசூல் செஞ்சிருக்கு. டாப் எயிட்டில் இருக்கிறது சுந்தர்சி டைரக்ஷனில் சு சுந்தர்சி இயக்கி நடித்த அரண்மனை பார்ட் ஃபோர் நூற்றி ஐந்து கோடி வசூல் செஞ்சிருக்கு. டாப் செவனில் இருக்கிறது சூர்யாவோட கங்குவா திரைப்படம் நூற்றி இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கு. டாப் சிக்ஸில் இருக்கிறது உலகநாயகன் கமல்ஹாசனோட சங்கரோட டைரக்ஷனில் வந்த இந்தியன் பார்ட் டூ நூற்றி ஐம்பது கோடி வசூல் செஞ்சிருக்கு. டாப் ஃபைவ்ல இருக்கிறது தனுஷோட நடிப்பில் தனுஷே டைரக்ஷன் பண்ண தனுஷோட ஐம்பதாவது திரைப்படம் ராயன் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து டாப் ஃபோரில் இருக்கிறது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் நூற்றி எழுபத்தி எட்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் திரைப்படம் இரநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து டாப் டூவில் இருக்கிறது சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படம் முந்நூற்றி நாற்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு. டாப் ஒன்ல இருக்கிறது தளபதி விஜய் நடித்த கோட், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், இந்த திரைப்படம் நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு.